திருப்பூர் மாவட்டம் உடுமலையில் பாரதியார் பிறந்த நாள் மற்றும் உலக மலைகள் தினத்தினை முன்னிட்டு மழை உடுமலையின் நூற்றி பதினாலாவது தொடர் வார நிகழ்ச்சியாக நூற்றி இருபத்தொன்பதாவது நிகழ்வாக வித்யாசாகர் கல்லூரி வளாகத்தில் புங்க மரக்கன்றுகள் நடும் நிகழ்வு நடைபெற்றது. நிகழ்வில் கல்லூரி மாணவர்கள், மாணவிகள், ஆசிரியர்கள், மழை உடுமலை அமைப்பின் உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர்.
வணக்கம். இன்று மழை உடுமலையின் நூற்றி பதினாலாவது தொடர் வாரம் நூற்றி இருபத்தி ஒன்பதாவது நிகழ்வு. இன்றைய இன்று உடுமலையைச் சேர்ந்த வித்யாசாகர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி வளாகத்திலே அஹ், மரக்கன்றுகள், புங்கன் மரக்கன்றுகளை வைக்கின்றோம். இன்றைய சிறப்பான நாள் என்னவென்றால் பாரதியாருடைய பிறந்த நாள் மற்றும் உலக மலைகள் தினம். இந்த இரண்டு சிறப்பான நாட்களிலே இன்று உடுமலை அஹ், வித்யாசாகர் கல்லூரி வளாகத்திலே உடுமலை அபெக்ஸ் சங்கத்தின் சார்பிலும் மழை உடுமலை சார்பிலும் இந்த கல்லூரியின் மாணவர்களாக சேர்ந்து நடத்தி வரும் டீன் அபெக்ஸ் சங்கத்தின் சார்பிலும் மரக்கன்றுகளை வைப்பதில் நாங்கள் பெருமை அடைகிறோம். எங்களுடன் இணைந்து பணியாற்ற அனைத்து பொதுமக்களையும் அழைக்கிறோம். நன்றி, வணக்கம்.